திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்து நான்காவது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாணையின் வண்ணம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திருவெம்பாவை பதினேழாம் பாடல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். செங்கல் நவள் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குள் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கள் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரியம் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல கூத்தபிரானின் பொன்னார் திருவடிகளையும் திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திரு ஆவடுதுறை ஆதீனத்தின் ஆன்மார்த்த மூர்த்திகளான ஸ்ரீ ஞானவான் நடராஜ பெருமானின் திருவருளையும் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீ நமசிவாய மூர்த்திகளின் குருவருளையும் தனதாக்கிக் கொண்டு ஆதீனத்தின் இருபத்தி நான்காவது குருபீடத்தை ஏற்றருளி சிவஞான செங்கோல் உச்சிவன் ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளையும் ஆதீன குலதெய்வம் ஸ்ரீமத் மாதவ சிவஞான யோகிகளின் பொன்னார் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன்.
ஸ்ரீ ஸ்ரீ குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தனு மாத சிவன் சித்திரையின் இருபத்தி ஏழாம் நாளான இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவெம்பாவையின் பதினேழாவது திருப்பாடல். சென்ற பாடலில் ஆணவ மலத்தில் சிக்குண்டு கிடக்கும் உயிர்களாகிய நம்மை மழை போல வந்து உமையம்மை எப்படி தூய்மைப்படுத்துகிறாள் என்பதை சிந்தித்தோம். அப்படி அவள் நம்மை தூய்மைப்படுத்துவதால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை சொல்லும் அற்புதமான திருப்பாடல் இன்றைய நம் சிந்தனைக்கு. பாடலை பார்க்கலாமா? திருவெம்பாவையின் பதினேழாவது திருப்பாடல். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலது ஆக கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலன் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இது பாடல். இதன் பொருளை இப்ப சிந்திக்கலாம். செங்கணவன் பால் அப்படின்னா திருமாலிடத்திலும், திசைமுகன் பால் பிரமனிடத்திலும், தேவர்கள் பால் தேவர்களிடத்தில் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலது ஆக மற்றும் மற்றும் உள்ள எல்லா இடங்களிலும் இல்லாத ஒப்பற்ற இன்பம் நமக்கு கிடைக்கும் வண்ணம். கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, கொங்கு அப்படின்னா நறுமணம், நறுமணமிக்க கரிய கூந்தலை உடைய உமையம்மை, கோதாட்டி அப்படின்னா குற்றங்களை களைந்து நம் மல மாசுகளாகிய குற்றங்களை களைய இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, இந்த பூமியில் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி வந்து செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, செங்க செந்தாமரை மலர் போன்ற தனது அழகிய திருவடிகளை சூட்டி அருள்கின்ற சேவகனை அங்கன் அரசு, அங்கன் அப்படின்னா கண்ணூட்டம், அன்பும் இரக்கமும் கருணையும் கலந்த பார்வையுடைய அரசனை அடியோங்கட்காரமுதை அடியவர்களுக்கு ஆறு அமுதம் போன்றவனை நங்கள் பெருமானை பாடி, நம்மளுடைய பெருமானை பாடி நலன் திகழ நன்மைகள் பெருக பங்கைய பூம்புணல் தாமரை மலர் நிறைந்து குளிர்ந்த நீரில் புகுந்து பாய்ந்து ஆடேலோர் எம்பாவா என்ற திருவெம்பாவையின் பதினேழாவது திருப்பாடலை அருள் செய்திருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். பாடலோட முதல் அடியில செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலது ஆக என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். திருமாலிடத்தும் பிரமனிடத்திலும் தேவர்களிடத்திலும் வேறு எந்த இடத்திலும் கிடைக்காத இன்பம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதுல செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் அப்படின்னு சொன்னது அவர்கள் இருக்கும் உலகங்களை குறிக்கின்றது. அவர்கள் இருக்கும் உலகங்களை குறிக்கின்றது. செங்கணவன்னா திருமால் வைகுண்ட லோகத்தோட அதிபதி. வைகுண்ட வாசிகளை தனது செம்மையான தாமரை மலர் போன்ற கண்களால் அருள் நோக்கம் செய்து அருள் பாலிப்பவன். திசைமுகன் அப்படின்னா பிரமன், சத்தியலோகத்தோட அதிபதி. திசைக்கு ஒன்றாக நான்கு திசைகளையும் நோக்கும் நான்கு முகங்களை உடையவர். சத்தியலோக வாசிகளை தனது எட்டு கண்களால் அருள்நோக்கம் செய்து அருள்பாலிப்பவர். நான்கு திசைகளிலும் தனது எட்டு கண்களால் அருள்நோக்கம் செய்து அருள்பாலிப்பவர். தேவலோகத்தின் தலைவன் தேவேந்திரன், உடல் முழுவதும் கண்களை பெற்று தேவலோக வாசிகளுக்கு அருள்நோக்கம் செய்பவர். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா எங்கள் இறைவா, சித்தினை அசத்துடன் இணைத்தாய், அங்கு சேரும் ஐம்பூதத்து வீருலகம் அமைத்தாய், அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாக பல பல நல்ல அழகுகள் சமைத்தார் என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லியிருப்பது போல இந்த உலகத்தில் உள்ள இன்பங்கள் நமக்கு தெரியும். தேவலோகத்தில் என்னென்ன இன்பங்கள் இருக்கின்றன, சத்தியலோகத்தில் என்னென்ன இருக்கின்றன, வைகுண்டத்தில் என்னென்ன இன்பங்கள் இருக்கின்றன என்பது நமக்கு தெரியுமா? ஸ்ரீ வாலையானந்த சுவாமிகள் சித்தாந்த பட விளக்கத்தில் பூவுலகில் என்னென்ன இன்பங்கள் இருக்கின்றன, மற்றைய உலகங்களில் உள்ள இன்பங்கள் பூவுலக இன்பத்தை விட எத்தனை மடங்கு பெரியவை என்று விளக்கமாக சொல்லியிருக்கிறார். எங்கும் இல்லாததோர் இன்பம், அங்கு எங்கும் இல்லாததோர் இன்பம், அது ஒப்பற்ற இன்பம், பேரின்பம். அந்த இன்பத்தை நாம் பாலதுக்காக நமக்காக கொடுக்கின்றார். எப்பொழுது கொடுக்கின்றார்? கொங்கும் கருங்குழலி, இயல்பாகவே நறுமணமுடைய கரிய கூந்தலை உடைய உமையம்மை நம் தமது கோது ஆட்டி, கோது ஆட்டுதல் அப்படின்னா மல மாசுகளாகிய குற்றங்களை நீக்க அருள்மழையாக வந்து தூய்மைப்படுத்துகின்றார். சென்ற பாடல்ல பார்த்தோம். இது மலப்பரிபாகம் அடைந்ததை குறிப்பிடுகின்றது. மலப்பரிபாகம் நடந்தவுடன் என்ன நடக்கும்? அருட்சக்தி பதிதல் நடக்கும், சத்தினிபாதம் நடக்கும். அந்த சத்தினிபாதம் நடந்த பின் ஒப்பற்ற அந்த பேரின்பத்தை நமக்கு கொடுக்கின்றார். எப்படி கொடுக்கின்றார்? இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, நம் இல்லத்துக்கு தானே வந்து எழுந்தருளி அந்த பேரின்பத்தை கொடுக்கின்றார். இதில் இங்கு அப்படிங்கிறது உயிராகிய நாம் இப்பொழுது தாங்கியுள்ள உடலை குறிக்கின்றது. இல்லம் என்பது அந்த உடலில் இருக்கும் உள்ளத்தை குறிக்கின்றது. எப்படி எழுந்தருளுகின்றார்? பந்தனை விரலியும் நீயும் நீ அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்று திருப்பள்ளி எழுச்சி எட்டாவது திருப்பாடல் அருளி செய்தது போல எழுந்தருளி இருக்கின்றார். பிறவிச் சுழியில் சிக்கி தவித்து மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் பல பல உடல்களை தூக்கி கொண்டு பூமி சொர்க்கம் நரகம் என்று சுற்றி திரிந்து இளைத்து களைத்து போன நம் உள்ளத்தில், மலக்கட்டு குலைந்து நைந்திருக்கின்ற அந்த உள்ளத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். பல பல உடல்கள் என்று சொன்னது பூமி சொர்க்கம் நரகம் என்று சுத்தி திரியும் தூள உடம்பு, சுக்கும உடம்பு கிடையாது. சுக்கும உடல் எத்தனை பிறவி எடுத்தாலும் அப்படியே தான் இருக்கும். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற அந்த கரணங்கள் நான்கும் நம்ம எத்தனை பிறவி எடுத்தாலும் மாறாது. அதனால்தான் நம் அருளாளர்கள் நெஞ்சத்துக்கு அறிவுறுத்தும் விதமாக திருப்பாடல்கள் பல செய்து அமைத்திருக்கிறார்கள், அருளி அருளி செய்திருக்கிறார்கள். நெஞ்சையே தனது ஆச்சாரிய மூர்த்திகளுக்கு தூது விட்டிருக்கின்றார். நெஞ்சே, நீ சிறப்பு வாய்ந்த திரு ஆவடுதுறையில் அம்பலவான தேசிகன் மெய்யான சிவபேரின்பத்தை அருளும் செஞ்சொற்களால் புனைந்து அருளிய நிட்டை விளக்கம் என்ற ஞான சாஸ்திரத்தை சிந்தித்தாரா எந்த பிறவி நீ எடு நீ எடுத்தாலும் உன்னையே மனமாக கொள்ள எனக்கு விருப்பம் என்று விருப்பம் கூட கொள்கின்றார். இறைவன் மலமாசை நீங்கி தூய்மையான அன்பு உள்ளத்தில் எழுந்தருளி. எப்படி எழுந்தருளி இருக்கிறார்?
செங்கமல பொற்பாத தந்தருளும் சேவகனை, நமது குற்றங்களை நீக்கி சிவபரஞ்சுடர் எழுந்தருள தகுதி உள்ளவனாக ஆகிய நமது உள்ளத்தில் தனது செங்கமல பொற்பாதம் கொண்டு எழுந்தருளுகிறான். சேவகன் அப்படின்னா பிறர் படை துணையின்றி தான் ஒருவனே வலிமை மிக்க எதிரியை வெல்பவன். அடியவர்களின் மல மாயா கண்மங்களை அரை கூவி அழைத்து ஒடுக்கி அடியார்களை காக்கும் வீரம் படைத்தவன் அவன். எப்படி எழுந்தருளுகிறான்? அங்கன் அரசை, அங்கன் அப்படின்னா அம் கண், அழகிய கண், கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் உடைமை. கண்ணோட்டம் என்பது ஒரு வகை பண்பு. கண் கொண்டு பிறர் நிலையை பார்த்து செயல் செய்வது. அன்பும் இரக்கமும் கருணையும் கலந்த பார்வை கொண்டு பார்த்து அவர்களின் துயரை துடைப்பது. திருக்குறளில் கண்ணோட்டம் என்று ஒரு அதிகாரமே இருக்கின்றது. கண்ணோட்டம் எனும் கழிப்பெரும் காரிகை உண்மையான் ஒன்றில் விளங்கும். இந்த உலகம் அன்பும் இரக்கமும் இணைந்த கண்ணோட்டம் எனப்படுகின்ற பேரழகை கொண்டவர்கள் இருப்பதால் தான் பெருமை அடைகிறது. அப்படிப்பட்ட பேரழகை கொண்டவர்களுக்கு கூட கண்ணோட்டம் செய்யும் பேரரசன் அவன். வைகுண்டவாசிகளுக்கு கண்ணோட்டம் செய்யும் செந்தாமரை கண்ணனுக்கும் கண்ணோட்டம் செய்து அவன் கேட்ட சக்கரப்படையை கொடுத்தவன். பெருந்தேவர்கள் கைலை மலையில் இறைவனை தொழ காத்து கொண்டிருக்க அவர்களுக்கு அருளாமல் நம் இல்லங்கள் தோறும் தானே வந்து தன் செங்கமல பொற்பாலம் தந்தருளிய ஆர் அமுது அவன். பிறப்பிறப்பினை அறுத்து பேரின்பம் தரும் சிவானந்தம் நிறைந்த அமுது அவன். திருமால் முதலிய தேவர்கள் யாவரிடத்தும் அவர்களுக்கு மேல் உள்ள சுத்தமாயா புவனவாசிகளிடத்தும் காண கிடைக்காத பேரின்பத்தை நம்பால் விளைவிக்க சிவபெருமான் வயல்கள் தோறும் சென்று வளம் பெருக்கும் வாய்க்கால் போல இல்லங்கள் தோறும் எழுந்தருளி கருணை நீர் பாய்ச்சி அறியாமையாகிய ஆணவ கலைகளை கலைத்து திருவடிகளை தந்தருளி தந்தருளி அமுதம் போல இணைக்கின்றார். அவனை பாடி நன்மைகள் பெருக தாமரை மலர் நிறைந்த குளிர்ந்த நீரில் புகுந்த ஆடேலோர் எம்பாவா என்ற திருவெம்பாவையின் பதினேழாவது திருப்பாடலை நிறைவு செய்திருக்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இத்துடன் இன்றைய நம் சிந்தனை நிறைவு பெறுகிறது. மீண்டும் திருவெம்பாவை பதினெட்டாம் பாடலுடன் நாளை சந்திப்போம். சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.